வணக்கம் நண்பர்களே, Nilavae Vaa சேனலுக்கு உங்களை அன்புடன் அழைக்கிறேன். வீடு தேடி வரும் சிலிண்டர், இனி பிரச்சனையே இல்லை. வாட்ஸ்அப் மூலமாக நாம் cylinder booking செய்யலாம். அதை பற்றின ஒரு முழு விவர செய்தியை அந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சிலிண்டர் பிரச்சனை. நம்மில் பலர் இந்த பிரச்சனையை சந்தித்திருப்போம். வீட்டில் சமையல் சிலிண்டர் திடீரென தீர்ந்துவிடும். அதன் பின்னர் சில நாட்களுக்கு அருகில் உள்ள நண்பர்கள் அல்லது உறவினர்களிலிருந்து சிலிண்டர் வாங்கி பயன்படுத்தியிருப்போம். அதுவும் முடியாத பட்சத்தில் வெளியில் இருந்து உணவு வாங்கி சாப்பிட்டிருப்போம். இது போன்ற வெவ்வேறு பிரச்சனைகள் உள்ளன. இப்பொழுது நீங்கள் இந்த பிரச்சனையை சந்திக்க வேண்டிய அவசியமில்லை. அதுபோல சிலிண்டர் திடீரென்று தீர்ந்துவிட்டால் உங்கள் பக்கத்து வீட்டிற்களிலிருந்து சிலிண்டர் கேட்க வேண்டிய அவசியமில்லை. நீங்களே உடனடியாக cylinder booking செய்து வாங்கலாம். அதற்கு நிறைய வழிகள் உள்ளன. ஆனால் இது மிகவும் எளிதான வழி. வாட்ஸ்அப் மூலம் புக்கிங். நாம் அனைவரிடமும் இப்பொழுது ஸ்மார்ட் போன் இருக்கிறது. அதில் வாட்ஸ்அப் பயன்படுத்துவோம். அந்த வாட்ஸ்அப் மூலமாக நீங்கள் cylinder booking செய்யலாம். உங்கள் வீட்டிற்கு 15 நிமிடங்களில் சிலிண்டர் வந்து சேரும். உலகம் முழுவதும் பிரபல மெசேஜிங் செயலியாக விளங்கும் வாட்ஸ்அப் உள்ளது. இதன் மூலம் நீங்கள் cab booking, metro ticket, online கட்டணம், ஆன்லைன் ஷாப்பிங் போன்ற பல்வேறு வசதிகள் பெறலாம். வாட்ஸ்அப் மூலமாக கேஸ் சிலிண்டரையும் நீங்கள் பதிவு செய்யலாம். what's app Booking விளக்கம். வாட்ஸ்அப் மூலம் சிலிண்டர் முன்பதிவு செய்ய உங்கள் தொலைபேசியில் விநியோகதாரர் நிறுவனத்தின் எண்ணை பதிவு செய்ய வேண்டும், அதாவது சேவ் செய்ய வேண்டும். சிலிண்டர் வழங்கும் நிறுவனத்தின் வாட்ஸ்அப் எண்ணை சேமித்தல் போதும். அதன் பிறகு சிலிண்டர் உங்களுக்கு டெலிவரி செய்யப்படும். புக்கிங் எப்படி செய்வது? Indane gas, HP, Bharat gas ஆகியவற்றிற்கு தனித்தனியாக மொபைல் நம்பர்கள் இருக்கிறது. அதை நாங்கள் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்கிறோம், பார்த்து பயன்பெறுங்கள். மேலே குறிப்பிட்டுள்ள விநியோகதாரர்கள் நிறுவனத்திடமிருந்து நீங்கள் எரிவாயு பெற்றால் முதலில் இந்த எண்களை உங்கள் தொலைபேசியில் சேமிக்கவும். இதற்கு பிறகு சில வழிமுறைகள் பின்பற்றி நீங்கள் சிலிண்டர் முன்பதிவு செய்யலாம். உங்கள் ஃபோனில் சிலிண்டர் விநியோகதாரர்களின் எண்ணை சேமித்த பின்னர் அந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு ஹை HI என்ற செய்தியை அனுப்பவும். இதற்கு பிறகு உங்களுக்கு பல விருப்பங்கள் காண்பிக்கப்படும். அவற்றில் ஒன்று முன்பதிவிற்கான வசதியாக இருக்கும். கேஸ் புக்கிங் தேர்ந்தெடுத்த பிறகு சிலிண்டர் சிறிது நேரத்தில் உங்கள் முகவரிக்கு டெலிவரி செய்யப்படும்.
மேலும் இது போன்ற நியூஸை நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா Nilavae Vaa சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் இருந்தால் போஸ்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video. நன்றி, வணக்கம்.